அது ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற அ- நினைச்ச அந்த ஸ்டேஜ் நினைக்கிறேன்.
தான் அது ஆகியே தகர்ந்திட்ட ரூபம்.
எல்லாத்தையும்
யோகி வந்து don't limit this beggar in this physical frame, is everywhere. சுவாமியுடைய ஒரு முக்கியமான கோட், அடிக்கடி சாமி சொல்வது, don't limit this beggar with this physical frame, is everywhere. இந்த சேர், பெஞ்ச் இதெல்லாம் எல்லாத்தையும் இந்த பிச்சைக்காரங்க இருக்கிறாங்க. அப்போ தா அது அதுங்கிறது வந்து நம்ம உபனிஷத்துல அடிக்கடி வரும். அதுனா அது அது இது இல்லை, அது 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 நோக்கி தான் அந்த தேடுறோம். அதுதான் தான் அது ஆகிய பிரம்மம்.
பிரம்மம் சொல்லலாம். பிரம்மம் சொல்லுவோம்.
அது வார்த்தையாக வார்த்தையாக சொன்னா கூட அது பலகீனப்படுறது. இன்னும் கரெக்டாக சொன்னா அது அதுன்னு அதான் சொல்லணும். உபனிஷத்துல அதுன்னு சொன்னா பிரம்மம் கூட சொல்லுது. நம்ம பின்னாடி விளக்கத்து தான் பிரம்மம்லாம் சொன்னோம். உபனிஷத்து அதுதான் சொல்லுது. அதுதான் ஐயா, அதுன்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது வார்த்தை, அதாவது பிரம்மம் எச்சிற்படுத்த முடியாது. ஒரு வார்த்தை இருக்கு. பிரம்மத்தை சொல்ல முடியாது, எச்சிற்படுத்த முடியாது, நீ சொல்ல முடியாது. அதனால உபனிஷத்து ஒரு வார்த்தை சொல்லிச்சு, அதுன்னு சொல்லிச்சு. தான் அது ஆகிய தகர்ந்திட்ட ரூபம். இங்க நம்ம பார்த்துருக்க ஒரு ரூபம், இதை சாமி தகர்த்துட்டார். இந்த மனித ரூபத்தை சாமி தகர்த்துட்டு அதுவாகி அவர் நின்றார். அதுவாகி இருந்தாலும் அவர் எதுவாகவும் இருக்கலாம். நீ அதுவாயிட்டேன்னா எதுவாகவும் இருக்கலாம். இது இந்த இதுல வந்து விழுந்திருக்கிற ஒரு ஒரு அழகான ஒரு விஷயம். ஒரு ஒரு உபனிஷத்துக்கு இணையான ஒரு பதம் இருக்குன்னா தானது ஆகிய தகர்ந்திட்ட ரூபம். இது புடிச்சுனா இப்படிதான் யோகி இருந்தார். இது இது ஒரு அடிஷனல் பாயிண்ட். நான் அப்சர்வ், நான் நீங்க நேற்று இது யாரோ எழுது, நான் எழுதுனேங்கிற பாவனை என்னைக்கோ போயிட்டு நான் இந்த பாட்டை நானே இவ்வளோ நேரத்துக்கு கார் வரும்போதே படிச்சுட்டு வந்தேன். இப்போ என்னை ரொம்ப அசைச்ச லைன் இந்த இடம் தான், தானது ஆகியே தகர்ந்திட்ட ரூபம். சிரமம் அடுத்த பாட்டு சொல்லுவோம்.
அடுத்த பாட்டு சின்ன குழந்தையம்மா.
சுகன்யா எந்த பாட்டு?